அடுத்து இந்த தமிழ் இலக்கணத்தில் ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அதாவது ஒரு பொதுவான சொல் ஒன்றை ஒழித்து ஒன்றை மட்டும் நமக்கு வெளிப்படுத்தும். இப்போ உதாரணமாக மாடு என்கிற வார்த்தை வந்து காளையையும் குறிக்கும், பசுவையும் குறிக்கும். இப்போ மாடு என்ற அந்த வார்த்தை வந்து காளை மாட்டையும் குறிக்கும், பசுவையும் குறிக்கும். ஆனால் பால் கறக்கும் என்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு மாடு என்பதை நம்ம காளை என்று கருதாமல் பசு என்று தானே கருதுகிறோம். அப்போது மாடு என்ற பொதுவான சொல் பால் என்ற ஒரு வார்த்தையில், அதாவது பால் கறக்கும் என்ற அந்த வார்த்தையினால் காளை மாடை ஒழித்து பசுமாட்டை சுட்டி காட்டியது. அப்போ மாடு என்பது பொதுச்சொல், பொதுவான சொல். பால் கறக்கும் என்ற அந்த வார்த்தை காளை என்பதை ஒழித்துவிட்டு பசுவை காட்டுகிறது. எனவே இதற்கு ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். இதை போன்ற இலக்கணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் எந்த வினாவை கேட்டாலும் நாம் எளிதாக விடை கொடுக்க முடியும். அதற்காக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமான ஆர்வத்தோடு சப்ஸ்கிரைப் பண்ணுகிற போது நான் நேரடியாகவே திரையில் தோன்றி இதை ஷார்ட்டில் வீடியோ போடாமல் அதிகமான நேரத்தில் முழுமையான பாடங்களை, இலக்கணங்களை நடத்துவேன் என்ற உறுதியுடன் உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.